Idea123 நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய
காணும்
இது ஆஃப் பண்ணிடு.
போகி நியூ இயர்.
ஸ்பீக்கருக்கு முன்னால மைக் கொண்டு போனீங்கன்னா மைக்
இப்ப யார் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பணமட்டை குழுமத்திற்கு LR நாகராஜ் அவர்கள், விஜய் டிவி புகழ் அவர் வந்திருக்காங்க.
சரி.
அவர் வந்து பல குரல் மன்னன், நடிகர் மற்றும் பன்முக திறமை கொண்டவர். அவங்க வந்து நம்ம பணமட்டை பசங்களை பார்க்கணுன்ட்டு நீண்ட கால ஆசை வச்சாரு. அது இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. நண்பர் ராஜாவை சந்திச்சிருக்காங்க. நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து பல குரல்ல பேசி கலக்க போறாரு. வாங்க, நீங்களும் அதை பார்த்து ரசிங்க. எப்படின்ட்டு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.
கல்லில் இன்னைக்கு காணும் பொங்கல் இல்ல, அதனாலதான் எல்லாரையும் காண வந்திருக்கோம்.
ஏன்னா உங்களுக்கு மட்டும் டீ, யாரு டீ? ஏக்கா டீ
அண்ணா
அதானே இங்க வந்தாலே ஸ்பெஷல் என்னன்னா அக்காவோட டீ. அதுக்காகவே நான் ஓடி வந்துருவேன்.
அருமை அருமை அருமையான டீ இல்லை. இந்த டீயை குடிக்கிறதுக்கு தான் மதுரையிலிருந்து பட்டிமன்றம் பேசுறதுக்கு இங்கே வந்து
சர்க்கரையே அதிகமா போட்டு டீயை தம்பி.
இது நாட்டு சக்கரை தான்.
ஒரு களி மண்ணு, அந்த மண்ணை செய்யறதுக்கு ஒரு குலவன் தேவை.
ஆமா.
அந்த குலவன் வந்து அந்த மண்ணை வந்து எப்படி பானையா செய்யறான், சிலையா செய்யறான் அப்படிங்கிறதுக்கு அந்த குயவன் தான் வந்து ராஜா.
ஆமா. அவங்க கை தான். அந்த மாதிரிதான்
அவர் இயக்குனர் ராஜா அண்ணன் வந்து ஒரு செஞ்ச நம்மளுடைய இதுல ஒரு மண் பானையா இருந்து அந்த பானையில இருந்து வரக்கூடிய வார்த்தைகள், அந்த பானை உருண்டை எப்படி இருக்கும், நின்னா எப்படி இருக்கும், சாஞ்சா எப்படி இருக்குங்கிறத தருண் மற்ற அவர்களோட சேர்ந்து எல்லாரும் தருணுக்கு ஒரு பலத்த
அவர் பேர் இயற்பெயர் தருண். ஆனா வீடியோ நல்லா லைக் பண்ற பேர் என்ன தெரியுமா?
உருண்டை.
உருண்டை இல்ல, உருளை. ஆமா, அதுதான் வீடியோல மக்கள் லைக் பண்றது. ஆனா இயற்பெயர் தருண்.
தருண் உருளை, உருளைக்கு ஒரு
ஆனா அப்புறம் இன்னொருத்தர் இருக்காரு பாருங்க.
இப்ப நம்ம பண்றது வந்து காணமுங்கல் செலிப்ரேஷன், ஓகேவா?
சரி, எல்லாரையும் ஒரு இது பண்ணிடலாம்.
உருளைக்கு ஒரு அதுதான் சொல்றேன். அதுக்கப்புறம் எங்க அண்ணன் நெல்லை சிவாவுடைய தோட்டத்துல இருக்கக்கூடிய சேலம் என்ன பண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்கா, என்ன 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 பேசிட்டு இருக்கா, என்ன என்ன டைலாக் என்ன பேசுவா?
ஒற்றை கண்ணன், ஒற்றை மீசை, ஒற்றை தாடி, பிஞ்சு கண்ணா.
இது நேற்று நைட்ல இருந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கியோ? இந்த ஒரு டைலாக் சொல்றீங்க, எனக்கு ஏன் முழிக்கிறா, துரு துரு துருன்னு முழிக்கிறாரா?
கூச்சமா இருந்தது.
ஆயிட்டா. அடுத்த அண்ணன் பேரு?
அண்ணன் பேர் வந்து காத்தவராயன்.
காத்தவராயன்.
இல்ல இல்ல இல்ல,
சூப்பர். நீங்க அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க.
குணசேகர்.
குணசேகரன் ஒரிஜினல் பேர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் டீம். உங்க பேரு?
ராஜ்குமார்.
ராஜ்குமாருடைய டைலாக் ஏதாவது ஃபேவரட் டைலாக் ஏதாவது ஒண்ணு. நீங்க இது வரையும் பண்ணதுல ஃபேவரட் டைலாக்.
இவங்களா? இவங்க வந்தாலே பயமாக்குதா, நான் பண்றதுன்னு தெரியலையா.
இதை விட்டா வேற எந்த டைலாக்குமே மைண்ட்ல ஏறலையா?
ஏன்னா நம்மள பார்த்து ஏன் பயப்படணும், இவங்கள பார்த்தா பயமாக்குதுன்றானே.
ஓகே, பேர் வந்து
ஆமா,
ராஜ்குமார்.
ஒரிஜினல் பேர் வந்து ராஜ்குமார் காத்தவராயன்.
யூடியூப்ல என்ன பேரு கேட்டுங்க.
யூடியூப்ல என்ன பேர் அதையும் சொல்லணும்.
முனுசாமி.
முனுசாமி.
முன்சாமி நல்லா இல்லையா? வாச்சா.
முத முத மெட்ராஸ் பாஷையை சொல்லி கொடுத்தது லூஸ் மோகன், எங்க மாமா.
பித்தாய் பிறை சூடி பெருமோனையார்ல கேள்விப்பட்டிருக்கியா? வலிக்குதே நூறு வாட்டா. இது லூஸ் மோகன். அவருக்கு ஒரு பதில கைத்தட்டு. உங்க பேர் சொல்லிருங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. உங்க பேரு?
என்னோட பேர் ரோஹித்.
ரோஹித். பணமட்டையில விஷ பாட்டில்.
விஷ பாட்டில்.
விஷ பாட்டில்ல ஒரு டைலாக். என்ன மாதிரி டைலாக்லாம் அண்ணன் கொடுத்து எழுதி கொடுத்து நீங்க கரெக்டா சொல்லிருக்கீங்க? எந்த டைலாக் மைண்ட்ல இருக்கா?
ஏய், அரசங்கள் தூக்கி அடிப்பேன்.
அரசங்கள்ல தூக்கி அடிப்பேன். தம்பிக்கு ஒரு விஷ பாட்டிலுக்கு ஒரு கைத்தட்டல்.
ஆமா.
கோட்டர் கோவிந்தன்.
கோட்டர் கோவிந்தன்.
நீங்க உங்களுக்கு ஃபேவரட் டைலாக்?
அண்ணா முதல்ல பேரு.
உங்க பேரு?
என் பேரு காமராஜ்.
காமராஜ் அண்ணா, என்ன இதுல ராஜா அண்ணன் சொல்லி கொடுத்ததை சொதப்பாம ஒரு லென்த் டைலாக்க சொல்லணும். அங்கெல்லாம் கேட்க கூடாது. நான் அது கேட்கறதுக்கு தான் எல்லாரும் கேட்டுக்கிட்டு சொல்லிட்டு உங்க மைண்ட்ல இருக்கும்ல, கிட்ட வச்சுக்க மைக்.
ஏன்டா அவளை ஞாபகம் பத்துறீங்க? இப்ப எங்க இருக்கிறாளா, எவன் கூட இருக்கிறாளா? ஏன்டா அவளை பத்தி பேசுறீங்க? போங்கடா போங்கடா போங்கடா.
சரி, இப்ப உங்களுக்கு ஒரு டைலாக், ஏன்னா மூத்தவர் நீங்க, எப்படி இந்த டைலாக்கை நீங்க உள் வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஓகேவா? ஒரு டைலாக் நான் சொல்றேன், கரெக்டா மைண்ட்ல ஏத்திக்கங்க, ஒரு நிலைப்படுத்துங்க. கேமரா இருக்கு, ஒரே ஒரு சின்ன டைலாக் சொல்லுவோம், அதை மைண்ட்ல ஏத்திக்கங்க. இதை ராஜா அண்ணன் சொல்லும் போது ஏத்திக்கணும். ஓகேவா? இப்ப ஆதியில இருந்திருந்த உங்களை வீதியில தலைகுனிய வச்சுட்டு பாதியில வந்தவ பல்லாக்கி விட்டா, அவளை விட்டுருவோமா மாப்பிள? வெட்டி போடணும்.
ஆதியில இருந்த எங்களை பாதியில
அண்ணா அண்ணா இது யாரு பேசுறாங்களோ அவங்களுக்கு நம்ம எதனா பரிசுன்ட்டு அறிவிப்போமா இந்த டைலாக்க? ஆமா அண்ணா, ஆமா ஆமா.
டைரக்டர் எந்த படத்துல போய் வாய்ப்பு கேட்டாலும் ஒரு 3 தடவை சான்ஸ் கொடுப்பாங்க கேமரா முன்னால. ஏதாவது நீங்க படத்துக்கே போயிட்டா கூட 3 தடவை சான்ஸ் கொடுப்பாங்க. 4வது தடவை ஆளை மாத்திடுவாங்க, அப்ப வாய்ப்பு போயிடும். அதெல்லாம் நல்லா ஏத்திக்கங்க. நான் 3 தடவை சொல்லி கொடுக்குறேன். ஆதியில இருந்திருந்த உங்களை
ஆதியில இருந்திருந்த உங்களை
வீதியில தலைகுனிய வச்சுட்டு
வீதியில தலைகுனிய வச்சுட்டு
பாதியில வந்தவ பல்லாக்கு ஏறிட்டா,
பாதியில வந்தவ பல்லாக்கு ஏறிட்டா,
மாப்பிள்ளை அவளை விடக்கூடாது, வெட்டிடுவான்.
மாப்பிள்ளை அவளை விடக்கூடாது, வெட்டிடுவான்.
சொல்லுங்க இப்ப அப்படியே மாடலேஷன்ல சொல்லுங்க. Take action.
ஆதியில இருந்த எங்களை
ஆதியில இருந்த எங்களை வீதியில தள்ளிப்புட்டு
பாதியில வந்தவ
என்ன தடுமாறு. சரி, தருண் கொடுப்போம்.
ஆமா இந்த டைலாக் வாங்க வாங்க வாங்க.
தருண் வாங்க.
நம்ம பணமட்டையின் கதாநாயகர்களில் ஒருவர்.
சொல்லுங்க இப்ப.
ஆனா ஒரு முறை
வேற டைலாக் சொல்லுவோமா? வேற டைலாக் சொல்லுவோம்.
இவ்வளவு லென்த் வேணாம்.
வேற டைலாக் சொல்லுவோம்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
இல்ல அது வேண்டாம். கொடுத்த பொருளை கொடுத்த வாக்கை திருப்பி வாங்குற பழக்கம் எங்க பரம்பரையிலே கிடையாது. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்னது மாதிரி சொல்லுங்க. என்னடா புரிதல்னு அங்கிட்டு இங்கிட்டு கோழி மாதிரியே முழிக்கிற.
இன்னொரு முறை பொறுமையா
சரி பொறுமையா. கொடுத்த பொருளையும் கொடுத்த வாக்கையும் திருப்பி வாங்குற பழக்கம் எங்க பரம்பரையிலே கிடையாது.
கொடுத்த பொருளை கொடுத்த வாக்கு.
கரெக்டா சொல்லு தருது, மானத்தை வாங்காத.
கொடுத்த பொருளை கொடுக்காம வாங்குறது எங்க பரம்பரையே இல்ல.
அடே, இந்த டைலாக் நல்லா இருக்குண்ணே. கொடுத்த பொருளை கொடுக்காம
ஆ, சரி.
அண்ணே, இல்ல, நான் கரெக்டா ஒருத்தர் பேசுவாரு, அந்த பாருங்க கேமரா எடுக்கிறாரு, அவரை தூக்கி இங்க நிப்பாட்டுவோம். அவரு கரெக்டா அத பாருங்க, கேமராமேனா மாறி அவர் வந்து இங்க வராம இது பண்ண.
நீ கொடுத்துட்டு வா, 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 நீ தான் பிச்சை இல்ல. ரைட். ரைட்டு. எங்களுடைய பணமட்டையில ஒரு மெயினான ஓவர்ல பாக்கூடாது எல்லாரும் பணமட்டையிலே மெயினான ஒரு நல்ல கேரக்டர்ல பண்றீங்க.
ஆமா, வாங்க வாங்க. ஆமா ஆமா.
உங்க பேர் சொல்லிக்கங்க.
என்னோட பேர் தமிழ்ச்செல்வன்.
பணமட்டையில
பணமாட்டியில வந்து ரவி.
ரவி. ரவிக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். ஓகே, உங்களுக்கு ஒரு டைலாக், சின்ன டைலாக் தான்.
லைவா? அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு.
ஒரு சின்ன டைலாக் தான். எப்பவுமே நான் உன்னைதான் காதலிக்கிறேன், வேற யாரையும் நான் காதலிக்கல. I love you. நான் எப்பவுமே உன்னைதான் காதலிக்கிறேன், வேற யாரையும் காதலிக்கல. I love you. என்ன மறந்துடாத. என்ன வரட்டா?
நான் எப்பவுமே உங்களை தான் காதலிக்கிறேன், நீங்க என்ன மறந்துடாதீங்க. என்ன வரட்டா?
I love you.
I love you.
Okay, இப்போ வந்து நம்ம டீமை வந்து வாழ்த்துறதுக்காக சூப்பர் ஸ்டார் அப்படி ஒவ்வொன்றா சொல்லுங்க.
வாழ்த்துறதுக்கு நடிகர்கள் வராங்க. ஆமா, முதலாக வரப்போவது யாருன்னா நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து நம்ம பணமட்ட டீமை வாழ்த்துறாங்க. ஒரு சின்ன கற்பனை நம்ம நாகராஜன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அந்த யூடியூப் சேனல் பார்க்கறது வழக்கம். அந்த யூடியூப் சேனல்ல எனக்கு பிடிச்ச சேனல்ல ஏகப்பட்ட பேர் பண்றாங்க. அதுல எனக்கு பிடிச்ச சேனல், எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு சொன்னா நான் உடனே அந்த பணமட்டையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். பணமட்டையில சின்ன பசங்க குட்டீஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமா பண்றாங்க. அவங்கள்ட்ட ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு திறமையை வந்து வெளிப்படுத்தி அதை ராஜா வந்து கொண்டு வர்றது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி எனக்கு மட்டும் இல்லை உங்க எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லி உங்க எல்லாரும் அன்போடு கேட்டுக்கிறேன். நான் இப்ப ஜெயில ரெண்டாவது பாகம் ஷூட்டிங்ல இருக்கேன். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி. காலம் உங்கள் வாழ்த்துக்கள். பணமட்டையை தொடர்ந்து பாருங்க. நான் வரட்டா?
கைதட்டு, கைதட்டு. அருமை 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 அருமை. அடுத்தது அதே தானே, மேடுன்னு ஒண்ணு இருந்தா பள்ளம்னு ஒண்ணு இருக்கும். தலைவர் சொல்லிட்டா அடுத்தது நம்ம கமலஹாசன் வரணும்ல, உலகநாயகன் கமலஹாசன்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் இவர்களை எப்படி பாராட்டுவது என்று எனக்கே தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சேனல். இந்த சேனலை பல ஆயிரக்கணக்கான பேர் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தை திருநாள் வாழ்த்துக்களை என்னுடைய சார்பிலும் என் ராஜ் கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிற ராஜா அவர்களுக்கும் நன்றி பாராட்டி பணமட்டை என்றைக்கும் இன்னும் பல சாதனைகள் படைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.
ஆனா இப்போ லேட்டஸ்ட் வாய்ஸ் தளபதி.
என் நெஞ்சில் குடியிருக்கும் கண்மணிகளுக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கம் அண்ணா. ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், மக்கள் மனசுல யார் இடம் பிடிக்கிறாங்களோ அவங்களை யாருமே அசைக்க முடியாது. ஆனா அந்த அசைக்க முடியாத ஒரு இடத்தை பணமட்டை பிடிச்சிருக்கிறது இல்ல சந்தேகமே இல்லைங்கன்னா நீங்க எல்லாரும் ஜெயிக்கணும் தான் என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய கழகத்தின் சார்பு நன்றி பாராட்டி பணமட்டை வாழ்க வளர்க. வணங்கண்ணா வணங்கண்ணா. அடிக்கிற அடியில பூமியில ஏதோ முகம் தெரியுது, அவன் தானே தமிழ. வரண்ணா வரங்கண்ணா.
தலை தலை தலை.
எப்பவுமே ஒரே மாதிரி தான். நான் யாருக்கும் ரொம்ப சலிச்சவனும் கிடையாது, யாருக்கும் போராமப்பட்டவனும் கிடையாது. எப்பவுமே இந்த சேனல் மேல வரணும்னு சொல்லிட்டு தான் என்னுடைய ஆசை. நான் கார் ஓட்ட போனதை பத்தி எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் தோக்குறவன் ஜெயிக்கிறான், ஜெயிக்கிறவன் தோக்குறாங்கிறதெல்லாம் பத்தி கவலைப்படுறதே இல்லை. ஆனா பணம் மட்டும் ஜெயிச்சாச்சு, இனிமே நீங்க அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். I love you.
Super super super. அண்ணே அப்புறம் ஃபேவரட் வாய்ஸ் கேப்டன் அவருடைய வாய்ஸ்.
தமிழுக்கு பெருமை சேர்க்கறதுல நம்பர் 1 சேனல் இன்னைக்கு பாத்தீங்கன்னா குழந்தையில இருந்து பெரியவங்க வரையும் பாக்குற ஒரே சேனல்ல எனக்கு பிடிச்ச பணம் மட்டும்தான். பணம் மட்டும் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னாலே அது மக்கள்கிட்ட தான் இருக்கு. ஒருத்தனை எப்படி தூக்கணும் எப்படி பண்ணணும், நம்ம நல்லதை பண்ணோம்னா அவங்க திருப்பி நமக்கு நல்லது பண்ணிட்டு போறாங்க. எனக்கு கோவம் வந்தா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். இந்த மண்டை கிளப்பு போய் எதுலையா சொல்லி மாட்டி விட்டுருவாங்க. எனக்கு தெரியும். இந்த கலியில் போயில முதல்ல இதை நடிக்க வைக்கிறது பெரிய தப்பு. அவன் எப்ப பார்த்தாலும் ஆட்டோ ஒன்று எடுத்துட்டு வந்து மண்டையை போட்டு கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. சேலை தூக்கி போட்டு அடிச்சு மண்ணில அடிக்க யாரா லஞ்சு எல்லாம் சேர்ந்து. ஆனா பணம் மண்டை எல்லாம் நம்ம மேல வளரும்னு சொல்லி ராஜா வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. அது வந்து லேட்டஸ்ட் வாய்ஸ், நம்ம ஓல்டு வாய்ஸ்.
வேட்டி வந்து சேலை வந்து ஏழைங்களை கேட்டாங்க, நீங்களே குறை சொல்றீங்க. மக்கள்கிட்ட கொடுத்தா பணம் கேட்கிறாங்கன்னு சொல்றீங்க. கோடி கோடியா கொள்ளையடிச்சு வீட்டுல வச்சிருக்கீங்க. அந்த பணத்தை ஏழைங்களுக்கு கொடுத்தா என்ன? இந்த மாதிரி படிக்காதவங்க ஏழை பாமர மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு நல்லது செய்யணும்னா, நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னா அரசியலுக்கு வந்து தான் பண்ணணும் இல்ல, எப்படி வேணாலும் பண்ணலாம். அது ஒரு சேனல் இருக்குன்னா அந்த சேனல் மூலமா சின்ன சின்ன பசங்கள்ல இருந்து குட்டீஸ்கள் வரலையும் பார்க்கக்கூடிய ஒரு சேனல் உருவாக்கி இருக்காரு நம்ம ராஜா. அதுலயும் தன்மானம் இருக்கு, அதுலயும் பகுத்தறிவு இருக்கு, அதுலயும் சிரிப்பு இருக்கு, அதுலயும் சிந்தித்து இருக்கு, சிந்திப்பு இருக்குது. அதனால இது எல்லாருமே வளரணும்னு சொல்லி அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வரட்டுமா?
அருமை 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 அருமை. நன்றி நன்றி நன்றி. அவருடைய குரலில்
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே வணக்கம். என்னை கடலிலே தூக்கி வீசியிருந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன். இந்த தமிழக திருநாளை முன்னிட்டு பல்வேறு மக்களுக்கு நல்ல சிந்தனைகளையும் நகைச்சுவையிலும் எடுத்துச் சொல்லுகின்ற பணமட்டை என்கின்ற இந்த யூடியூப் சேனல் மூலம் பல்லாயிரக்கணக்கான இதயங்களை கொள்ளை கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பணி மென்மேலும் சிறக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தம்பி ராஜா அவர்களுக்கு தெரிவித்து இவர்களெல்லாம் மென்மேலும் வளர வேண்டும், கலைத்துறைக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நான் அவர்களை மனதார பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்கள் நிகழ்ச்சியின் சார்பாக திரைப்பட நடிகர், கதாசிரியர், இயக்குனர், எழுத்தாளர், பன்முகம் கொண்ட எனது ஆர்வீர் அண்ணன் கோதண்டம் அவர்களை அன்போடு விஜய் டிவி கலக்கப் போவதார் குழு சார்பாக அவரை வருக வருகவென வரவேற்கின்றோம்.
ஐயா வணக்கம் ஐயா.
எப்படி போயிட்டு இருக்கு பணமட்டை?
பணமட்டை ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு.
நீங்க இதுல ஒரு கேரக்டர் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கீங்க. இதுல உங்களுக்கு பிடிச்ச அந்த எத்தனையோ எபிசோட் பண்ணிருக்கீங்க, அதுல பிடிச்ச ஒரு டச்சிங்கான ஒரு
மெக்கானிக்கா பண்ணியிருப்பேன். அதுலதான் நம்மளை தரக்குறவா எல்லாருமே போட்டு கிழி கிழி கிழிச்சிருப்பாங்க. அடா போடா, சின்ன பசங்க கூட போட்டு.
ரொம்ப நாளா இது பிளான் பின்னாடி நடந்திருக்கு, அது உங்களுக்கே தெரியாம அன்னைக்கு வச்சு செஞ்சுட்டாங்க.
அதுதான் உண்மை. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச எபிசோட்.
இப்ப இந்த பணமட்டைக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய கேரியர்ல எப்படி இருக்கு?
அது என்னன்னா, இன்னொரு சாரார் ஒரு நடிகரா பார்த்தது தாண்டி ஒரு யூடியூபர் அப்படின்ற ஒரு அங்கீகாரம் இதுல தான் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா இவர் படத்துல வருவார்ப்பா, இவர் விஜய் டிவியில் வருவார்ப்பா, டிவி சேனல் மூவில வந்தவர் யூடியூப்லயும் வராரு அப்படின்றது கூடுதல் பலம். அந்த பலத்தை வந்து இங்க கிடைச்சிருக்குன்னு நான் முழுசா நம்புறேன்.
இப்ப உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டுடியோ ஆரம்பிச்சு அதுல பின்தங்கி இருக்கிற கலைஞர்களை நீங்க கூப்பிடுறீங்க, வாங்க நடிங்க அப்படிங்கிறீங்க. அதுல இருக்கிற ஒரு மன நிறைவு எப்படி இருக்கு?
அதுல மனநிறைவு தொல்லைகள் அதிகமா இருக்கு. எனக்கு குத்தான், உனக்கு கொடுக்கல, உன்னை மட்டும் கூப்பிட்டு படத்தை கொடுக்குறான், அவனை கொடுக்குறான், இவனை கொடுக்குறான்ட்டு எனக்கு மனநிறைவு ஆரம்பிச்சிருந்தது. பரவாயில்ல, இவரு கூப்பிட்டு கொடுத்தா அவரு அவன் போய் இன்னொரு 4 பேர்ட்ட பத்த வச்சுட்டு வந்துடுறான். என்னை கூப்பிட்டாரு பத்தியா, உன்னை கூப்பிட்டாரா, அவர் கூப்பிட மாட்டாரு. இதுல 2 பேர் வெளியே இந்த பணம் வாங்கிட்டு பண்றாரு போல இருக்கு, நம்மெல்லாம் கூப்பிடல, சத்தியமா பணம் வாங்கிட்டு பண்ணல. பட் அந்த மாதிரி இருக்கு மனநிறைவு எனக்கு இருக்கு. ஆனா வெளி உலகத்துக்கு அது வேற மாதிரி ஃபோக்கஸ் ஆகுது, வருத்தமா இருக்கு.
இப்ப இவங்க எல்லாருக்கும் பணமட்டை டீம் சார்பிலையும் உங்களுடைய சார்பிலையும் ஒரு அன்பான வாழ்த்துக்களை சொல்லிருங்க எல்லா நேயர்களுக்கும்.
பணமட்டை நேயர்களுக்கும் பணமட்டை நடிகர்களுக்கும் பணமட்டையுடைய இயக்குனர், தயாரிப்பாளர், ப்ரொடியூசர், எம்டி இப்படி பல பட்டம் கொடுக்கக்கூடிய ராஜா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின அண்ணனுக்கும் பாட்டே வாழ்க்கை அப்படின்னு கலீல்பாய் அவர்களுக்கும் இப்படி பல அன்புள்ளங்கள் அனைவருக்கும் மூன்றாவது நாளாகி இன்று இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன், இறைவனுடைய அருளோடு.
அருமை அருமை.